ஸ்ரீ குருப்யோ நமக. பெரியவாச்சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. இன்னைக்கு வந்து ஷாம்லா நவராத்திரியில் வசந்த பஞ்சமி, சரஸ்வதியை வந்து ஒரு வர்ஷிப் பண்ண வேண்டிய ஒரு முக்கியமான நாளாக இருக்குது. இன்னொரு என்ன விசேஷம் அப்படின்னா, நம்ம நங்கநல்லூரில் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி சிவன் சாருக்கு வந்து ஒரு கோவில் இது பண்ணியிருக்கா, நிர்மாணம் பண்ணியிருக்கா. அதனுடைய கும்பாபிஷேகம் இன்றைக்கி நடக்கிறது. கண்டிப்பாக ஒரு மண்டலத்துக்குள்ளே பர்மிட் ஆச்சுன்னா, டைம் பர்மிட் பண்ணிட்டுனா போய் விசிட் பண்ணிட்டு வாங்க. சிவன் சாரோட அருளை எல்லாருக்கும் கிடைக்கட்டும். இன்றைக்கி எடுத்துன்னு இருக்கிறதும் ஏணிப்படிகளில் மாந்தர்கள்ன்றது சிவன் சாரோடைய புஸ்தகத்துலேருந்து தான் எடுத்துன்னு இருக்கேன். அதில் வந்து நம்ம ஆல்ரெடி சொன்னேன், ஒரு படிப்படியாக எப்படி நம்ம போகணும், பாப்பி, விவேகி, தெய்வ சாது, மகான் அப்படிங்கிற ஒரு நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போகணுங்கிற மாதிரி என்னெல்லாம் ஆக்டிவிட்டீஸ் பண்ணால் நீ பாவியாக இருப்ப, என்னெல்லாம் ஆக்டிவிட்டீஸ் பண்ணால் நீ விவேக்கியாக இருப்ப, இது மாதிரிலாம் பண்ணினா தெய்வ சாதுவாயிடுவ, இது இந்த மாதிரிலாம் நடந்துட்ட அப்படின்னா நீ மகான் ஆயிடுவ, ஞானி ஆயிடுவ அப்படின்னு வரிசையாக அழகாக ரொம்ப அழகாக சொல்லிட்டு வர்றார் சிவன் சார். இன் இன்னைக்கு எடுத்துட்டு இருக்கிற டாபிக் வந்து மகரிஷிகளின் நிலைகள். ஈவன் மகரிஷிகள் கூட இந்த மாதிரி சில பேர் ராஜ ரிஷியாக இருக்கா, சில பேர் வந்து தெய்வ ரிஷியாக இருக்கா. அது எதனாலன்னா அவளுடைய அந்த குணாதிசயங்கள்னால அப்படிங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணுறார் சிவன் சார். இப்போது விஸ்வாமித்திரரை பார்த்தேன்னா அவர் நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரியும், க்ஷத்ரியராக இருந்தவர் தான், க்ஷத்ரிய ராஜா தான் இருந்தவர் தான். ஒரு ஆறாயிரம் வருஷத்துக்கு மேலே கடுமையான தபஸ் பண்ணி தான் அவர் இந்த ரிஷிங்கிற ஒரு பதவியே வந்தது அவருக்கு. அந்த ரிஷி குணத்துக்கு அடைஞ்சார். ஆனால் கோபம், ரொம்ப கோபம் வந்துட்டே இருக்கும். மறுபடியும் ஒரு ஆயிரம் வருஷங்கள்ல வந்து மறுபடியும் தபம் பண்ணி ராஜ ரிஷி அப்படிங்கிற பட்டத்தையும் அவருக்கு கிடைச்சது. என்னன்னா எவ்ரி டைம் அவ கோபப்படுற போச்சு, இந்த மாதிரி ரிஷிகள் வந்து கோபப்படுற போச்சு சாபம் இட்டுடுவாள். அப்போ இந்த சாபம் இட்ட உடனே நிவர்த்தியும் கொடுப்பான், வரமும் கொடுப்பான். ஆனால் இது மாதிரி எல்லாம் பண்ணுற போச்சு அவளுடைய சக்திகள் வந்து இந்த தபஸ்னால பண்ணின சக்திகள்லாம் குறைஞ்சு போயிடும். எவ்வளோக்கு அவ்வளோ நீ வரமோ சாபமோ நிவர்த்தியோ பண்ணுற போச்சு எல்லாம் அப்பப்பெல்லாம் நம் அவளுடைய தபஸுடைய சக்தி வந்து குறைஞ்சிட்டே போயிடும். நம்ம தெரியும், நம்மளுக்கு திரிசங்கு வந்து உடம்போட சொர்க்கம் போகணும்னு நினச்சான், முடியல. தன்னுடைய குருவான வசிஷ்டர்கிட்ட கேட்குறார், அவர் முடியாதுன்ட்டாரு. அவர் முடியாதுன்ட்டாரா, நான் பண்ண வைக்கிறேன்னு இவர் ட்ரை பண்ணாரு. அவள் துரத்தி அமுச்சுட்றா, உடம்போட போக முடியாது, ஒன்லி ஆத்மா தான் போக முடியும். அவளுடைய பாவ புண்ணியங்களுக்கு தகுந்தா போல சொர்க்கலோகமோ நரகலோகமோ. அப்போ விஸ்வாமித்திரருக்கு கோபம் வந்து தன்னுடைய சப் தபசக்தி எல்லாம் இது பண்ணி தேவேந்திர இந்திரலோகத்தை கிரியேட் பண்ணிட்டார். திரிசங்கு சொர்க்கம்னே சொல்லுவா அதுக்கு பேர். அதுக்கும் இல்லாமல் இதுக்கும் இல்லாமல் நடுவில். அப்போ என்ன ஆகுது, அவருடைய சக்திகள் எல்லாம் கரைஞ்சு போயிடுது. ஸோ மறுபடியும் தபஸ் பண்ண, மறுபடியும் கடுமையான தபஸ் பண்ணுறார். அப்போது மேனகை, இந்திரன் எப்போதுமே இந்த மாதிரிலாம் தபஸ் பண்ணினார்னா அவனுக்கு பயம், அவனுடைய போஸ்ட்டு பறி போயிடுமேன்னு சொல்லிட்டேன்னு. அப்போ இந்த மாதிரிலாம் அவன் தடங்கல் பண்ணுவான். மேனகை அனுப்புகிறான் விஸ்வாமித்ரர், அதில் மயங்கிடுறார். அப்போது சுதாரிச்சுண்டா கூட மயங்கினது அந்த ஒரு நிமிஷம் மயங்கினது மயங்கினது தான், மறுபடியும் தபஸ் பண்ணு. ஸோ எதுக்கு சிவன் சார் சொல்கிறார் அப்படின்னா, ஈவன் அந்த மகரிஷிகள் கூட அந்த நிலைகளுக்கு வரத்துக்கு அவளுக்குமே ஸோ மெனி ப்ராப்ளம்ஸ் வந்திருக்கு அப்படிங்கிறதான் எக்ஸ்பிளைன் பண்ணுறார். அப்புறமா இந்த மாதிரி ஒரு சங்கல்பம் பண்ணிக்கிறார், நான் வந்து பிரம்ம ரிஷியாக ஆற வரையிலும் இந்த மாதிரிக்கெல்லாம் வேவரிங் மைண்டுக்கெல்லாம் கோபதாபத்துக்கெல்லாம் இடம் கொடுக்கக்கூடாது அப்படின்னு மனசை திடக்கார திடகாத்திரமாக வச்சுட்டு பயங்கரமான தபஸ் பண்ணுறாரு. சாப்பாடு இது உண உணவு ஒன்றுமே இல்லாமல் தபஸ் பண்ணிட்டு இருக்கார். அப்போ தேவேந்திரன் பயந்து போய் ரம்பையை அனுப்புகிறான். ஸோ இவனுக்கு தெரிஞ்சு போயிடுத்து, விஸ்வாமித்திரருக்கு தெரிஞ்சு போயிடுத்து இந்த மாதிரி நம்மளை அட்ராக்ட் பண்ணுறதுக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டுன்னு. ஆனால் என்ன ஆகுது அப்படின்னா, ரம்ப மேலே லைக்கலை, ஆனால் இந்திரன் மேலே கோபம் வந்துடுது. பத்தியா நீ என்னோட தபசை கலைக்கிறிய பத்தியா அப்படின்னு சாபம் இட்டுடுறார். ஐயோ அப்புறமா தான் ரியலைஸ் பண்ணுறார், நம்ம சாபம் அந்த மாதிரி கோபம் பண்ணக்கூடாது, சாபம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டுன்னு நம்ம நினச்சோமே அப்படின்னு சொல்லிட்டுன்னு. அதுதான் சிவன் சார் சொல்கிறார், ஒரு உன்னதமான நிலையை அடையணும், நாமெல்லாம் அடையணும், ரிஷிகளுக்கே அந்த நிலைமை, அந்த ஒரு உன்னதமான நிலையை நிலைமை அடையணும் அப்படின்னா சாந்தமாக இருக்கணும், சகிப்புத்தன்மை இருக்கணும். அப்புறமா கோபம் எல்லாம், அதான் கோபம் அடங்கினாதான் சகிப்புத்தன்மை வரும். இதெல்லாம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். மறுபடியும் தபஸ் பண்ணுறார். அப்போ என்ன பண்ணுறார், இந்த தடவை ரம்பை மேனகையெல்லாம் அனுப்பிச்சாச்சு, இந்திரனே பிராமணனா வந்து பிக்ஷை கேட்குறார் அவர்கிட்டக்க, விஸ்வாமித்திரர் கிட்டக்க. விஸ்வாமித்திரர் உஷாராகி கண்ட்ரோல் பண்ணிண்டு ச தன்னுடைய கோபதாபங்கள் எல்லாம். ஸோ அப்போனா என்ன அர்த்தம், அவர் அடுத்த ஸ்டேஜுக்கு போகிறாருன்னு அர்த்தம். அவருக்கு பிக்ஷை அளிக்கிறார். அப்போ வந்து இவர் என்ன நினைக்கிறாரா விஸ்வாமித்திரர், நான் நினச்சா கடவுள் வரணும், அப்படி ஒரு தபம் பண்ணணும். பிரம்மாவை கூப்பிடணும்னா பிரம்மா வரணும், சிவனை நினைச்சா சிவனை வரணும், அந்த மாதிரி எனக்கு ஒரு தப வலிமை கிடைக்கணும்னு மறுபடியும் தபஸ் பண்ணுறாராம். அந்த தபஸ் பண்ணுற வந்து அக்னி ஜுவாலை வந்து அப்படியே தகிக்கிறதாம், தேவலோகம் எல்லாம் தவிக்கிறதாம். அப்போ என்ன பண்ணுறான்னா, இந்திரன் வந்து பிரம்மலோகத்துக்கு போய் பிரம்மா கிட்டக்க பெக் பண்ணுறாங்க. ஏன்னா இப்போ அவரை நினச்சிதான் இப்போ தபஸ் பண்ணுறார் விஸ்வாமித்திரர். அப்போ என்ன ஆறுது அப்படின்னா, அவர் வந்து பிரம்மா வந்து இவருடைய தபஸினுடைய வலிமையை, ஸோ எந்த விதமான கோபதாபமும் இல்லாமல் ஒரு என்ன சொல்கிறது சாந்த நிலைமையில் ஹேண்டில் பண்ணினார். அவர் கடுமையான தபசும் பண்ணினார். அதனால இவர் நினச்ச மாத்திர பிரம்மா வரார். பிரம்மா வந்த உடனே பிரம்ம ரிஷி அப்படிங்கிற பதவியையும் விஸ்வாமித்திரருக்கு பிரம்மா தரார். சரி, இவருக்கு இன்னும் சாட்டிஸ்ஃபை ஆகலை. வசிஷ்டரை விட நான் பெரிய ஆளாகணும் அப்படின்னு சொல்லிட்டு வசிஷ்டர் வாயால் ஒரு அங்கீகாரம் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டுன்னு மறுபடியும் தபஸ் பண்ணி வசிஷ்டர் வாயால் பிரம்ம ரிஷி பதவியை வாங்குறார். அதுதான் நம்மளுடைய ஷோலிங்கரில் நடந்த ஒரு இன்சிடெண்ட். ஸோ என்னன்னா, ஒரு விவேகி, ஒரு ராஜ்ய விவேகி, சாது, சிறந்த விவேகி, மகான், இப்படி எல்லா கேட்டகரியிலும் மனுஷர்களுக்கு மட்டும் இல்லை ரிஷிகளுக்கும் உண்டு. பொதுவாக குடும்பம், அந்தஸ்து, பதவி, கோபம், சாந்தம் எல்லாமே ரிஷிகளுக்கும் உண்டு. அதையும் மீறி அவ வந்து எப்படி தன்னுடைய கண்ட்ரோல் பண்ணிக்கிறா எல்லாத்தையும் அப்படிங்கிறதுனால தான் அவள் உயர்ந்த நிலையை அடையிறா. ஒரு பிரம்ம ரிஷியாகவோ இல்லை ஒரு என்ன ராஜ ரிஷியாகவோ அடைய முடியும் அப்படிங்கிற அந்த பதவி நிலைகளை எக்ஸ்பிளைன் பண்ணுறார். இன்னும் எக்ஸ்பிளைன் பண்ணுறார். நாளை தொடர்தில் நம்ம பார்க்கலாம்.